நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மேஷம். மேஷ லக்னமாக இருக்கலாம், மேஷ ராசியாக இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட ப்ரெடிக்ஷனாகவும் அமையணும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருடம் இவங்களை பொறுத்தளவுக்கு மேஷ லக்னத்துக்கு கரெக்டாக திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லும்போது மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும். அப்போ இந்த நியூ இயர் அவங்களுக்கு ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ஆங்கிளில் தான் நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ மேஷம் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு இருக்கிற கிரக காம்பினேஷன், அப்போ மேஷ லக்னத்தில் குரு அமர்ந்திருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் பாவத்தில் சந்திரன் இருக்கும், ஆறாம் பாவத்தில் கேது, ஏழாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் பாவத்தில் விருச்சிகத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கும். ஒன்பதாம் பாவத்தில் லக்னாதிபதி செவ்வாய், ஐந்தாம் அதிபதி சூரியனுடன் இணைந்து அப்படின்னு எடுத்துக்கலாம். பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் பாவத்தில் சனி மூலத்திரிகோணம் அந்த ஆட்சி அப்படிலாம் நம்ம எடுத்துக்கலாம். ராகு பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கும். ஸோ ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது லக்னம் லக்னாதிபதி நல்ல வலுவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு ஆஸ்பெக்ட். இப்படி இதெல்லாமே ஒரு தம் ரூலு. அப்போ மேஷ லக்னத்தை பொறுத்து நம்ம ப்ரெடிக்ஷன் ரொம்ப அக்யூரேசியாக இருக்கும். மேஷ ராசிக்கு அவங்க லக்னத்தை பொறுத்தளவு கொஞ்சம் மாறுபடும். இருந்தாலும் இந்த ப்ரெடிக்ஷன் அவங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பொருந்தும். லக்னாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும். மேஷ லக்னத்தை பொறுத்தளவுக்கு லக்னாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தனக்கான ஒரு அங்கீகாரத்தை தேடி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது அந்த ரெக்கக்னைசேஷன், ஓன் செல்ஃப் ஐடென்டிட்டி அப்படின்னு இருக்கலாம். அது நம்மளோட அறிவுபூர்வமாக இருக்கலாம், இல்லை அது ஒரு உயர்வாக இருக்கலாம். அப்போ அந்த செவ்வாய் சூரியனுடன் இணைந்து இருக்குது. சூரியன் அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி. அப்போ ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது அந்த நமக்கு பிடித்தமான விஷயங்கள் மட்டும்தான் இந்த ஜாதகர் செயல்படுத்தும். லக்னத்திலேருந்து குருவோட பார்வை, லக்னத்தில் குரு இருக்கிறது நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் சில நேரங்களில் ரொம்ப யதார்த்தமான வெகுளித்தனமாக இருந்து ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இவங்களோட உயர்வு அப்படிங்கிறது இவங்க ஃபினான்ஷியலாக மேபி தொலை தூரத்தில், ஏன்னா இவங்க வெளிநாடு வெளி உலகம், ஏன்னா கண்டிப்பாக தொழில் ரீதியான ஒரு சேஞ்சஸ் நிகழும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக இருக்கும். அப்போ தான் இவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஏதோ பண்ணலாமா, லாபமான ஒரு எண்ணங்கள் இவங்களுக்குள்ள உருவாகும். நமக்கு பிடித்தமான விஷயங்கள் இயங்கும் அப்படின்ட்டு கண்டிப்பாக இயங்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி இவங்களுக்கு லாபாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கும், பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கும். அப்போ ரெண்டுலேயுமே நம்ம பலன் பார்க்கணும். நம்ம ஒரு ஆங்கிள் நம்மளோட நமக்கு சில நேரங்களில் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குங்கிறதுக்காக நல்லது மட்டும் எடுத்துடக்கூடாது, கண்டிப்பாக பாதகாதிபதியோட வேலையும் பண்ணும். அப்போ ஒரு லாபமான ஒரு செயல் பண்ணும்போது லாபத்தையும் கொடுப்பாரு, ஒரு தீமையான ஒரு துக்ககரமான ஒரு சம்பவத்தையும் அந்த இடத்துல நிகழ்த்துவார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்கணும். அப்போ அதுக்காக வந்துட்டு நமக்கு நூறு சதவீதம் ஒரு கிரகம் அது ஆட்சி பெற்றாலும் சரி, அது எதிரியாக இருந்தாலும் சரி, அதோட பலன்களில் இரண்டு பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சில நேரத்தில் ஒரு பலன் ஏதோ ஒரு குரு பார்வைகள் இருந்தாலோ லக்னாதிபதி பார்வைகள் இருந்தாலோ அந்த இடத்துல மேனேஜபிள் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம டாமினண்ட்டாக இருக்கும்போது சில விஷயங்கள் நமக்கு தீமையாக பாதிக்காது அப்படிங்கிறது தான். ஸோ லக்னத்தில் குரு இருக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்கள். குரு லக்னாதிபதி குரு பார்க்கறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லும்போது ஜாதகருக்கு அந்த அறுபது சதவீதத்துலேருந்து எழுபது சதவீதம் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ தொழில் ரீதியான மாற்றங்கள், புது முயற்சிகள் எடுக்கிறது, தனக்கான ஒரு ஐடென்டிட்டி உருவாக்குறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ தொழில் ரீதியான மாற்றம், லாபம், பதவி உயர்வு, ப்ரொமோஷனாக இருக்கலாம், மேபி இடமாற்றமாக இருக்கலாம், வெளிநாடு போகக்கூடியதாக இருக்கலாம், கல்வி நிமித்தமாக வெளியூர் பயணங்களாக கூட இருக்கலாம். சப்போஸ் பிஸ்னஸ் விஷயமாக யாராச்சும் ஃபாரின் ஏற்றுமதி இறக்குமதி இல்லை ஷேர் மார்க்கெட்டில் கூட போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஷேர் மார்க்கெட் எல்லாமே தூண்டக்கூடிய விஷயங்கள். அதுவும் இந்த நியூ இயர் எல்லாமே பிறக்கும்போது சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போது அது எல்லாமே கூட்டுத்தொகை பத்து ஒன்றுன்னு வரும். ஒன்றுன்னு வரும்போது அந்த சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். கரெக்டாக சந்திரனும் அன்னைக்கு மக நட்சத்திரம் சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது சூரியன் அந்த ஒரு ராயல் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ரொம்ப ஒளிமயம் அப்படின்னு சொல்லலாம், எனர்ஜி ஓரியன்டு அப்படின்னு எடுக்கலாம்.
அப்போது ஐந்தாம் பாவத்தில் சந்திரனும் இருக்கும். மக நட்சத்திரம் அன்னைக்கு ம மக நட்சத்திரம் நாலாம் பாதம் இயங்கிட்டு இருந்திருக்கும். அப்போ மக நட்சத்திரம் இயங்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட மக நட்சத்திரோட அதிதேவதை அப்படின்னு சொல்லும்போது பிதிர்கள். அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு எந்த அளவுக்கு ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த நட்சத்திர அமைப்பு. சில நேரங்களில் நமக்கு பிடித்தமான விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். நமக்கு ஃபேவரபிள் இல்லை எனக்கு பிடித்தமான செயல்கள் அப்படின்னு எடுக்கும்போது அது நூறு சதவீதம் சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரங்களில் பிறரோட மனசை காயப்படுத்தும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளுடைய பிடித்தமான செயல்பாடுகள் பிறரின் மனதை புண்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக நமக்கு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். அஞ்சாம் பாவத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். பூ நம்மளுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட அதிர்ஷ்டம், லக்கு, நம்ம மனசுக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்மளோட பேஷன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ நம்மளோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த மக நட்சத்திரம் அமையும். அப்போ அவங்களோட ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குது. அப்போ நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்தில் அந்த மாந்தியோட ஒரு தொடர்பு இருக்கிறனால இவங்களுக்கு இந்த குழந்தைகள் பிறப்பில் ஏதாச்சும் ஒரு இந்த அபோர்ஷன் இல்லை குழந்தைகள் சம்பந்தமான ஹெல்த் இஷ்யூ, குருவோட பார்வைகள் இருந்தாலும் அது பேலன்ஸ் தான் பண்ணும் தவிர இல்லாமல் இருக்காது. அப்போ எஸ்பெஷலி குழந்தைகள் விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். புது முயற்சிகள், ஏன்னா அவங்களுடைய ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய செஸ்ட் பகுதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்மளுடைய இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட மூளைகள். அப்போ நிறைய அவங்களுக்குள்ள ஸ்கில்லு நிறைய டெவலப் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்குள்ள அந்த இன்டர்னலாக அவங்களுக்குள்ள நிறைய க்ரியேட்டிவிட்டி, அப்போ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நிறைய வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக வெளிப்படுத்தலாம். அப்போ அந்த முயற்சி பண்ணும்போது நம்மளோட முயற்சி மேபி நமக்கு இவங்களுக்கு எதிரி யாருன்ற வெளியிலிருந்து இல்லை, இவங்களுக்கு இவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ நம்ம வெளி உலகம் அப்படிங்கிறத விட ஃபஸ்ட்டு எனது முயற்சி இல்லை எனது எஃபோர்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தானே தடை போடும் அப்படின்னு எடுக்கலாம். மேபி நல்ல கடன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா குறைவு பண்ணும். எதிரிகள் அப்படிங்கிறக்கும்போது அவங்ககிட்ட இருந்து விலகி வரும். கடன் படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். புது ஒரு கடன் அடைச்சி இன்னொரு புது கடன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தொழில் ரீதியாக ஒரு மாற்றங்கள், ஆனால் எனது எஃபோர்ட்ஸும் குறைவாக இருக்கும் அப்போ அந்த இடத்துல தான் நம்மளோட இன்டெலிஜென்ட்டை பயன்படுத்தும்போது நம்மளோட எஃபோர்ட்ஸு அது சேனலைஸ்டு டீவியேஷன் ஆகிடக்கூடாது. நம்மளுடைய என்ன கோல் நோக்கியோ அதுக்கு தகுந்த மாதிரி எஃபோர்ட்ஸ் எடுத்துக்கணும். அந்த இடத்துல எஃபோர்ட்ஸ் எடுக்கிற இடத்துல நம்மளோட முயற்சிகள் நமக்கு நாமளே தடை போடும், நம்ம பிறர் சொல்கிறத விட அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்களுக்குள்ள ரொம்ப ஹெட் வெயிட்டு, மண்டக்கணம், அந்த செல்ஃபாக அந்த ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம். செல்ஃப் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும்போது அந்த ஈகோயிசமாக இருக்கலாம், ஹெட் வெயிட் இது எல்லாமே உருவாகும். கூடவே க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அப்போது எது நல்ல விஷயமோ நல்ல விஷயத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஈகோயிசத்தை, ஹெட் வெயிட்டு இதெல்லாம் பிடிக்கும்போது நமக்கு தடுமாற்றமாக இருக்கும். இது இவங்களோட இண்டிவிஜுவல் அப்படின்னு இருக்கலாம். இவங்களோட வருமானம் இல்லை குடும்ப அமைப்புகள் எல்லாம் எடுக்கும்போது குடும்பத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை குடும்பத்திலிருந்து அந்த பிரிவுகளும் ஏற்படுத்தும், மறைமுகமான வருமானத்தையும் ஏற்படுத்தும். சில நேரத்தில் இந்த ஜாதகர் பொறுமையாக பேசும்போது கம்யூனிகேஷன் எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவங்கிறது நம்மளோட பேச்சு. அப்போ ரெண்டாம் அதிபதிக்கு வக்ரம் பெற்ற புதனோட தொடர்பு இருக்கும்போது சில நேரங்களில் நம்மளோட வார்த்தைகள் தெளிவுபட பிறருக்கு புரிதல் ஏற்படுறதுக்கான குறைவாக இருக்கும். அப்போ அந்த புரிதல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட நிறுத்தி பேச வேண்டிய சூழ்நிலை. அப்போ நம்மளோட கம்யூனிகேஷன் பிறருக்கு புரியும்படியாக நம்ம சொல்லணும், அப்படி தான் இயக்கணும். நம்ம பாட்டுக்கு கட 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 கடன்னு பேசிட்டோம் அப்படின்னா அது குடும்பத்திலேயா இருக்கலாம், அது எஸ்பெஷலி குடும்பம், வாழ்க்கை துணை, ஆணாக இருக்கும் பட்சத்தில் மனைவி, ம பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவர். ஏன்னா இந்த கணவனும் மனைவி இந்த இடத்துல இவங்களுக்குள்ள நிறைய டிஸ்பியூட்ஸு உருவாகும். ஒருவேளை தொழில் ரீதியாக வெளிநாடெல்லாம் போகுதுன்னா அது இவங்களுக்கு ஃபேவரபுளாக எடுத்துக்கணும். சில நேரத்தில் மறைமுகமான ரிலேஷன்ஷிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக ஜாதகரும் தேடும், அது உருவாகும். கவனம். இவங்களோட முயற்சிகள் ரகசியமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போது நம்மளுடைய ஏதாச்சும் எஃபோர்ட்ஸ் எடுக்கணும்னா கொஞ்சம் சீக்ரெட்டிவாக இருக்கணும். குடும்ப விஷயங்கள் பிறரிடம் பகிர்தல் அப்படிங்கிறது கம்மி பண்ணிக்கணும். அப்போ வாய்க்கு எப்பயுமே ஒரு பூட்டு போட்டுக்கணும் அப்படிங்கிறது அவசியம், மறந்துடக்கூடாது. இல்லைன்னா வாய் மூலமாக தான் நமக்கு தேவையற்ற பேச்சுகள் தேவையில்லாத இடத்துல பேசும்போது நமக்கு வில்லங்கம் இருக்கும். அப்போது எங்கெல்லாம் பேசும் தேவையான இடங்கள், அதனால தான் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சிந்தித்து பேசணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நமக்கு பிடித்தமான விஷயங்களுக்காக ஒரு மாற்றங்கள், அப்போ வீட்டுக்காக ஒரு விரயமாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், வீட்டுக்காக ஒரு சந்தோஷமான விஷயங்களும் நிகழும். அது இவங்களுக்கு பிடித்த மாதிரி தான் இவங்க செயல்படுத்துவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அது இடம் வாங்கிறதுக்காக இருக்கலாம், வாகனங்கள் வாங்கிறதுக்காக இருக்கலாம், இதுக்கெல்லாமே ஒரு சுப விரயங்கள் கூட ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துடலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கடன் ஏற்படுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும். பழைய கடன் ஏதாச்சும் இருக்குன்னா அதுலேருந்து வெளிப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உருவாக்கும் அப்படிங்கிறது தான். கல்வி நிமித்தமாக உயர்கல்வி இல்லை இவங்க ஃபினான்ஸு, மேபி மருத்துவம், காவல்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, மருத்துவம் அப்படிங்கிறது அதில் வருது. இது சம்பந்தமான கல்விகளுக்கு யாராச்சும் முயற்சி பண்ணுறவங்களுக்கும் ஒரு ஃபேவரபுளாக சூழ்நிலை அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கல்விக்காக வெளிநாடு, உயர் வெளிநாடு இல்லை உயர் கல்விக்காக இந்த ஜாதரோட முயற்சிகள் ஜாதகருக்கு நன்மை தரும். ஏன்னா அவே ஃப்ரம் the வீடு அப்படிங்கிறது இருக்கலாம். பூர்வீகத்தில் பூர்வீகம் விட்டு விலகும் அப்படிங்கிறது கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பூர்வீகம் விட்டு விலகுது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. தந்தை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு உடு அதாவது இவங்களுடைய அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க மாமனாரை கூட இருக்கலாம். உடல்நிலை பாதிப்பு ஏதாச்சும் ஏற்படும் அப்படிங்கிறது கவனிக்கணும். பூர்வீக ப்ராப்பர்ட்டியில் ஏதோ ஒரு இழப்பும் வரும். நம்ம உழைக்காமல் நமக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா பூர்வீகம் மூலமாக ஆன்செஸ்டர்ஸ் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். அன்ஏர்ன்டு இன்கம், அப்போ நம்ம உழைக்காத ஏதோ ஒரு வருமானம் மறைமுகமாக வரும் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ஸ்லையும் கொஞ்சம் கவனம். ஏன்னா செவ்வாய்க்கு செவ்வாயோட கர்ம பதிவே இருக்கனால கண்டிப்பாக அந்த பூர்வீகத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிகளெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அசம்பாவிதமான ஒரு மரணம் அவங்களோட பூர்வீகத்தில் ஏதாச்சும் நிகழும் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கணும். அது ஒரு அசம்பாவிதம் அப்படிங்கிறது இருக்கலாம். இவங்களோட ஹெல்த் ரீதியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது மேபி இந்த செவ்வாய் ராகுவோடெல்லாம் தொடர்பு இருக்கனால அது ஒரு விபத்து, மேபி போலீஸ் கேஸு, சொத்து சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி, வெஹிக்கிள்ஸு, இது மூலமான நமக்கு ஏதாச்சும் ஒரு லீகல் டிஸ்பியூட்ஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதிலிருந்து எல்லாமே நம்மளால் ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஆனால் அந்த சர்டன் மொமெண்ட்டு இந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி ஒரு விரயம், மேபி வாகனங்கள் மூலமான ஒரு விரயமாக இருக்கலாம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும். சில நேரத்தில் நம்மளால் மெடிக்கலி சில ஜாதகருக்கு அவங்களோட சுயஜாதகம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் பல பிரச்சனை இல்லை, இல்லைன்னா மெடிக்கலி நம்மளால் க்யூர் பண்ண முடியாமல் இருக்கும். அப்போ இவங்களுக்கு எல்லாமே இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது கொஞ்சம் மாற்றி பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஆலோசனைகளும் இவங்க அப்ரோச் பண்ணும்போதோ எதிர்பார்க்கும்போதோ கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒன்பதாம் பாவம் வலுப்பட்டிருக்கு, நம்மை வழி நடத்துகிறவங்க நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ நிறைய விஷயங்கள் ஒரு கௌரவமாக இருக்கட்டும், ஒரு பதவியாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் ஜாதகருக்கு தேடி வரும். தாமதமான தாமதத்துக்கு பிறகு, அப்போ இம்மீடியட்டாக அப்படிங்கிறத விட கொஞ்சம் தாமதமாகத்தான் அது அமையும் அப்படின்னு எடுத்துக்கணும். இவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு இடத்துல மட்டும் இவங்களுக்கு நிறைய பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸு இல்லை ஒரு தடங்கள், ஒரு அன்ஹாப்பி ரிலேஷன்ஷிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான். அப்போ இவங்களுடைய கணவன் அப்படிங்கிறவங்க மனைவியிடம், மனைவிங்கிறவங்க கணவன், அப்போ வாழ்க்கை துணை, இந்த இடத்துல ரெண்டு பேருமே ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ திருமண வாழ்க்கையில் நமக்கு நிறைய டிஸ்பியூட்ஸ் வர்றதுக்கான நிறைய காரணங்கள் இருக்கும். அது தொழில் நிமித்தமான பிரிவாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்குள்ள நிறைய அவங்களுக்குள்ள இருக்கிற அந்யோன்யம் அப்படிங்கிறது ஜாதகரோட அதிகமான எதிர்பார்ப்பு இல்லை பிடிவாதங்கள் முரட்டுத்தனத்தினால நிறைய அந்த ரிலேஷன்ஷிப்பு பெட்டர்னு இருக்கும். அப்போ அவங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் இருக்கிற அந்த கம்யூனிகேஷன் டெஃபினட்டாக லேக் ஆகும். அப்போ நம்ம அந்த கம்யூனிகேஷனில் வாழ்க்கை துணையோட பேசும்போது நம்மளோட கம்யூனிகேஷன் அவங்களுக்கு ரீச் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனிக்கணும். இல்லைன்னா அது அவங்களுக்குள்ள தேவையற்ற வில்லங்கங்கள் உருவாக்கும் அப்படிங்கிறது தான். இவங்களுடைய செக்ஷுவல் பார்ட்ஸு இல்லை அடிவயிறு இல்லை மோஷன் ஏரியா, இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அது யூட்ரஸாக இருக்கலாம், யூரினரி ஏரியா இருக்கலாம், செக்ஷுவல் பார்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய எக்ஸ்க்ரீட்டர் ரீஜனாக இருக்கலாம். இந்த இடங்களெல்லாம் நம்ம கவனிக்கணும். அப்போது மேபி சுகர் சம்பந்தமான தொடர்பு இருக்கிறவங்க ரொம்ப எஸ்பெஷலி கவனிக்கணும். அடிவயிறு சம்மந்தமாக, மோஷன் சம்மந்தமாக, ஸ்கின் ரிலேட்டடாக இதில் எல்லாமே கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இவங்களோட தொடைப்பகுதி இல்லை முட்டி, நம்மளுடைய முட்டி அப்படிங்கிறத எடுத்துக்கணும். தொடைப்பகுதி இந்த மாதிரி பகுதிகளில் நம்ம ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ஈவன் the விபத்தாக வரும் பட்சத்துலையும் சரி, மேபி அந்த இடத்துல ஒரு காயமோ ஒரு தழும்போ குருவோட பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு பெரிய மேஜராக நம்ம நெகட்டிவாக எடுக்க வேண்டாம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு காயங்கள் தழும்புகள் அப்படிங்கிறது உருவாகலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது இவங்களோட குரோத்து, வளர்ச்சி, ப்ரொமோஷன், லாபம் அப்படிங்கிறது இவங்களோட வளர்ச்சிப்படி அப்படின்னு எடுக்கலாம். விரயங்கள் அப்படின்னு சொல்லும்போது சுப விரயமாக பண்ணும்போது நமக்கு சுப விரயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு ஹவுசிங் லோனு, இல்லை வெஹிக்கிள் லோனு, இந்த மாதிரி எடுக்கும்போது சுப விரயமாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் மருத்துவ விரயங்கள் அன்வான்டாக ஜாதகருக்குள்ளே விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதே நேரத்தில் வெளிநாடு வெளி உலக பயணங்கள் அப்படிங்கிறதுலாம் ஆன்மீக பயணங்கள், ஏன்னா லக்னத்தில் குரு இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஆன்மீக பயணங்களும் இருக்கும். ஜாதகர் பிறருக்கு ஒரு ஆலோசகர், வழி நடத்துறதுக்கு பிறருக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த இடத்துல அந்த சுயநலம் அப்படிங்கிற இடத்துல பொதுநலமாக அமையுது அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இவங்களுக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு உயர்வு, தொழிலாக இருக்கலாம், மேபி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளாக இருக்கலாம். இதில் இருந்தெல்லாம் நம்ம ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஒரு ரெமெடி, நீங்கள் எந்த அளவுக்கு அது உள்நோக்கி வாங்குறீங்க அப்படிங்கிறது நீங்கள் புரியும். ஒரு முக்கோணத்தை சிவப்பு கலரில் ஒரு முக்கோணத்தை தலைகீழாக டவுன்வேர்ட் டைரெக்ஷனில் ஒரு ட்ரையாங்கிளை ரெட் கலரில் நீங்கள் ஃபுல்லாக ஷேடு பண்ணிக்கோங்க, வரைஞ்சிக்கோங்க. வரையும்போது உங்களுடைய என்ன மந்திரமோ தனித்தனியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்லிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது. உங்களோட மந்திரங்களை நீங்கள் ரிப்பீட்டடாக சாண்டி பண்ணால் அந்த மந்திரங்களுக்கு உயிராற்றல் கிடைக்கும். நான் ஒரு மந்திரம் சொல்லி நீங்கள் ஒன்று அப்படிங்கிறதுல புதுசு புதுசாக வேண்டியதில்லை. ஆல்ரெடி உங்களுக்குள்ள ஒரு மந்திரம் இருக்குன்னா அது அந்த முருகர் சம்பந்தமான மந்திரங்கள் அதிகமாக அவங்களுக்குள்ளே இயங்கும். அப்போது அந்த மந்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது அதுவே எனர்ஜெட்டிக்காக உருவாகும் அப்படிங்கிறது தான். இவங்களுக்குள்ள நிறையா இந்த போகம் இல்லை செக்ஷுவல் ரிலேட்டிவிட்டியான எண்ணங்கள் இவங்களுக்குள்ள அதிகமாக வரும் அப்படிங்கிறது தான். அப்போ நிறைய இடங்கள்ல இவங்க அந்த தர்மத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். தர்மத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இவங்களோட அமைப்பு. ஆனால் தர்மத்தை மீறதுக்கான சூழ்நிலைகளும் அமையும் அப்படிங்கிறது தான். அப்போ எந்தெந்த விஷயங்களை நம்ம கடைபிடிக்கலாம், கடைபிடிக்கக்கூடாதுங்கிறதுலையும் கவனம். ஒரு ட்ரையாங்கிள் ரெட் கலரில் தலைகீழாக அந்த டவுன்வர்ட் டைரெக்ஷனில் வரைஞ்சிக்கோங்க. அது எவ்வளோ நேரம் வரையணும், எத்தனை தடவை வரையணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய இது எடுத்துக்கோங்க. மெயினாக நீங்கள் இந்த twenty seven times, nine times இப்படி multiple of the nine, eighteen வரைய வேண்டாம். எயிட்டீனை விட டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுடைய இதுக்கு எல்லாமே மேபி டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஃபார்ட்டி சிக்ஸு மெ மினிமம் அப்படிங்கிறது டுவெல்வு டுவெண்ட்டி ஒன் இந்த மல்டிபிள்ஸ்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். வரையும் போது டெஃபினட்டாக உங்களோட தொழில் ரீதியான ஒரு சேஞ்சஸ், மாற்றங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். மேபி அந்த ரெட் கலரில் வரைகிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்பீட் ஆஃப் the action, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள்ங்கிறது இமீடியட்டாக நடக்கும் அப்படிங்கிறது தான். இந்த ரெமெடி உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கோ நீங்கள் வரைஞ்சிட்டு அந்த கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. ஒரு ஒன் வீக்கில் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு தெரியும் அப்படிங்கிறத நம்ம இதே மாதிரி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.